உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் துளசியை விட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்ட மூலிகை தான் வெற்றிலை. சளி, இருமல், அஜீரணம் போன்ற பிரைமரி ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாத்தையும் குணப்படுத்தும் மருத்துவ குணம் நிறைந்தது வெற்றிலை. ஒரு தமிழ் பொண்ணா ரசம் இல்லாமல் ஒரு நாள் ஓடாதுங்க. எங்கே போனாலும் என்ன சாப்பிட்டாலும் கடைசியாக கொஞ்சம் ரசம் சாதம் வேணும். வெற்றிலை அண்ட் ரசமோட பெனிஃபிட் சேர்ந்தது தான் இந்த மேஜிக்கல் வெற்றிலை ரசம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வெற்றிலை எடுத்துக்கோங்க. கூட ஒரு அரைக்கட்டு மல்லித்தழையும் எடுத்து ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா உங்கள் கையால் மசிச்சிருங்க. இப்போ நம்ம அரைச்ச வெற்றிலை சாறை சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் இடித்த பூண்டு, ஒரு அளவான நெல்லிக்காய் அளவு புளி. இந்த ரசம் செய்ய நான் எங்களோட மட்பாட் ரசம் பொடி யூஸ் பண்ணுறேன். இப்போ ரசம் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க தேவையான வெந்தயம், கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கணும். பொரிஞ்சு வந்ததும் ரசத்தை ஊற்றிடலாம். ரசம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு கொதி வந்ததும் மல்லித்தழையை சேர்த்து இறக்கிடலாம்.
அவ்வளோதான், நம்ம சுவையான ஹெல்தியான வெத்தலை ரசம் ரெடி. இதை டேஸ்ட்டுக்குன்னு சாப்பிடாம வாரத்துக்கு ஒரு நாள் உங்கள் ஹெல்த்துக்காக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மட்பாட் ரசப்பொடி பற்றின டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிக்கு ஸ்ரே.